நீங்கள் பார்க்கும் இந்த காட்சி இயற்கையின் உண்மையான வடிவம். அடர்ந்த காடுகள், உயரமான மரங்கள், பாயும் நதிகள், சிலந்தி வலைகள், பாறைகளில் ஊர்ந்து செல்லும் பூச்சிகள், இவை எல்லாவற்றிற்கும் இடையில் ஒரு அமைதியான பழங்குடி வாழ்க்கை. இதுதான் பஸ்தரின் உண்மையான முகம். ஒரு காலத்தில் வன்முறை, அமைதி மற்றும் நிறைவேறாத கனவுகளால் அடையாளம் காணப்பட்ட பஸ்தர், அச்சம் வாழ்க்கையின் வேகத்தை தடுத்து நிறுத்தியது.
முன்னாடி பள்ளிக்கூடம் இருந்தது. ஆசிரியர்கள் வர பயப்படுவாங்க. ஏன் பயப்படுவாங்கன்னா, நக்சலைட்கள் வந்து எங்களை பிடிச்சி அடிப்பாங்கன்னு பயப்படுவாங்க.
முன்னாடி ரொம்ப ஆபத்தானது. சாயங்காலம் ஐந்து ஆறு மணிக்கு பிறகு யாரும் வெளியே வர முடியாது.
இன்று அதே மண்ணில் நம்பிக்கையுடன், மாற்றத்துடன் ஒரு புதிய விடியல் இறங்குகிறது.
இப்ப நீ கொஞ்சம் வசதி ஆகிவிட்டது. பசங்களுக்கு புத்தகங்கள், பேனா, பென்சில் எல்லாமே கொடுத்து விட்டாங்க. பசங்களுக்கு பேக், துணிகள் கூட கொடுத்திருக்கிறார்கள். கிராமத்துல உள்ள வயசானவங்க எல்லாருக்கும் போர்வையும் கொடுத்திருக்காங்க.
வீட்டுல யாருக்காவது போன் பண்ணணும்னா எங்க நெட்வொர்க் கிடைக்குதோ அந்த இடத்துக்கு போய் பேச வேண்டியிருக்கும். இப்ப எங்க நின்னு பேசினாலும் நெட்வொர்க் கிடைக்குது.
இந்த மாற்றம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இரட்டை என்ஜின் அரசு அமைக்கப்பட்ட பிறகு தொடங்கியது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் சுக்மா, பீஜாப்பூர் மற்றும் தந்தேவாடா காடுகளில் நக்சல் வலையமைப்பின் வேர்களை அசைத்தன.
கேம்ப் வந்ததுல இருந்து ரோடு போட்டிருக்காங்க, மின்சாரம் கிடைச்சது, அப்புறம் ஸ்கூல் கட்டினாங்க, அங்கன்வாடி கட்டினாங்க.
முன்பு அரசு வாகனங்கள் கூட செல்ல முடியாத இடங்களுக்கு இன்று ஜனநாயகத்தின் குரலும் வளர்ச்சியின் ஒளியும் சென்றடைகிறது. பஸ்தரில் நாற்பது பாதுகாப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இருநூற்று இருபத்தி ஒன்று கிலோமீட்டர் சாலைகள், ஐநூற்று இருபத்து ஒன்று மொபைல் டவர்கள் தொடங்கப்பட்டுள்ளன மற்றும் நாற்பது கிராமங்களுக்கு மின்சாரம் சென்றடைந்துள்ளது. இந்த புள்ளி விவரங்கள் இப்போது அறிக்கைகளில் மட்டுமல்ல, பஸ்தர் கிராம மக்களின் வாழ்க்கையிலும் தெளிவாக தெரிகிறது.
சில சமயம் கிராமத்துல உள்ளவங்களுக்கு அவசரமாக உடல்நலக்குறைவு ஏற்படும். அதனால அங்க மருத்துவ சிகிச்சையும் கிடைக்குது. போன பிறகு நல்லா மருந்தும் கொடுக்கறாங்க. அங்க போனதும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
கிராமங்களுக்கு மின்சாரம் வந்துவிட்டது. பெண்கள் ஆத்ம விஸ்வாசே பள்ளி பிரார்த்தனையில் நிற்கிறார்கள். முன்பு பயத்தின் நிழலில் வாழ்ந்த குழந்தை இப்போது தன் வீட்டில் ஒரு மூலையில் பல்ப் ஒளியில் புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறது. பீஜப்பூரின் புதிய மத்திய நூலகம் இப்போது அறிவு மற்றும் நம்பிக்கையின் மையமாகிவிட்டது.
இங்க வர்ற பசங்களுக்கு படிக்கிறதுக்கு, தேர்வுகள் எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு.
மக்கள் இப்போது காவல்துறையை பயத்துடன் பார்க்காமல் மரியாதையுடனும் நம்பிக்கையுடனும் பார்க்கிறார்கள். குழந்தைகள் அவர்களை நண்பர்களாக அடையாளம் காணத் தொடங்கியுள்ளனர்.
எனக்கு படிக்க தெரியாது, கேட்க தெரியாது. அதனால தான் நான் நக்சலைட்களுடன் சேர்ந்தேன். ஆனாலும் நான் இப்போ வரைக்கும் கிராமத்து பசங்க கிட்ட ஸ்கூலுக்கு போங்க, நல்லா படிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சத்தீஸ்கர் அரசின் நியத் நெல்லானார் திட்டம் சுக்மா போன்ற தொலைதூர பகுதிகளில் உள்ள தொன்னூற்று ஆறு கிராமங்களில் பதினேழு துறைகளின் ஐம்பத்து மூன்று திட்டங்கள் மற்றும் முப்பத்தொன்றுக்கும் மேற்பட்ட அத்தியாவசிய சேவைகளையும் அளித்துள்ளது. இதில் ஆயுஷ்மான் அட்டை, ரேஷன், சுகாதார பரிசோதனை, மின்சாரம் மற்றும் சாலைகள் போன்ற அத்தியாவசிய சேவைகள் அடங்கும்.
நக்சல் பிரச்சனைகள் காரணமாக இந்த பகுதி மக்கள் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறார்கள். இணைப்பு திட்டங்கள் மூலம் பள்ளி, சுகாதார மையங்கள் போன்ற அடிப்படை வசதிகளை, ரேஷன் கடை, மின்சார வசதி போன்றவற்றை இந்த பகுதி மக்களுக்கு வழங்க அரசு நியத் நெல்லானார் திட்டம் வைத்துள்ளது. இதன் மூலம் அனைத்து விதமான வளர்ச்சிப் பணிகளையும் மற்றும் நலத்திட்டங்களையும் பொதுமக்களுக்கு வழங்க மாவட்ட நிர்வாகம், பாதுகாப்பு படைகள், காவல்துறையினர் மற்றும் பஞ்சாயத்து அளவில் உள்ள உள்ளூர் பிரதிநிதிகள் என அனைவரும் ஒருவருக்கொருவர் ஒருங்கிணைந்து நன்றாக வேலை செய்கிறார்கள். இதன் மூலம் நல்ல பலனையும் பார்க்கிறோம்.
பஸ்தர் ஒலிம்பிக்கில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்றனர். இது வெறும் விளையாட்டு அல்ல, இது ஒரு அடையாளம். பஸ்தர் தனது அடையாளத்தை போராட்டத்தால் அல்ல, தனது திறமையாலும் தன்னம்பிக்கையாலும் உருவாக்கும். கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் நடந்த நடவடிக்கைகளில் நானூற்றி ஐம்பத்துக்கும் மேற்பட்ட நக்சலைட்கள் செயலிழக்கச் செய்யப்பட்டனர். ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தெட்டுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர் மற்றும் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் சரணடைந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாட்டின் உள்துறை அமைச்சர் அறிவித்த போது,
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இந்த நாட்டிலிருந்து நக்சலிசத்தை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு நாம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுப்போம்.
அது ஒரு அரசியல் அறிக்கை மட்டுமல்ல, இது பல தசாப்தங்களாக இந்த கனவில் வாழ்ந்த லட்சக்கணக்கான மக்களின் போராட்டத்தின் மற்றும் நம்பிக்கையின் முத்திரை. இன்று பஸ்தர் புதிய இந்தியாவின் வளர்ந்து வரும் தன்னம்பிக்கை என்று பிரகடனம் செய்கிறது. வளர்ச்சி என்பது வெறும் வாக்குறுதி அல்ல, அது ஒரு யதார்த்தம்.